ஹாய் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்னென்னா ஈறு பேனு, இதுக்கு வந்து என்ன தீர்வுனே தெரியல. பேன் வந்து அவ்வளோவா இல்லை, ஈறு தான் ரொம்ப இருக்குது. இதை வந்து நான் எப்படி போக வைக்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஆனால் ரொம்ப இல்லை, இங்கே பாருங்கள், இவ்வளோதான். அது இந்த செவ்விலையும் கீழே புடதிலையும் தான் இருக்குது. இந்த சைடு வந்து கீழே புடதியில் மட்டும், இந்த செவ்வியில் பாருங்கள், அவ்வளோதான். இதுதான் மேல் முடியிலலாம் அவ்வளோவா இல்லை. இந்த அதுக்காண்டி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, வேப்பெண்ணெய் அப்ளை பண்ணுங்கள், வேப்பெண்ணெய் தடவுனா அது வந்து நல்லா சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து வேப்பெண்ணெய் தடவுறோம். வேப்பெண்ணெய் தடவுனா போகுமா என்னன்னு தெரியல. ஆனால் வேப்பெண்ணெய் அந்த கசப்புக்கு வந்து ஓரளவுக்கு கிறங்கிரும் அப்படிங்கிற ஒரு இதுக்காண்டி தான் நான் சரி அந்த தடவுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தடவுறேன். ஆனால் வேப்பெண்ணெய் வந்து ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் அது வேறு காய்ச்சல் வந்துடக்கூடாது, சளி பிடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு பயம்தான். சரி தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து அதுக்கு பிறகு நம்ம குளிக்க சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தடவிக்கிட்டு இருக்கேன்.
அவளை எடுக்காதடா, வீடியோ முடிய மட்டும் எடு.
அதுவும் முடியிலலாம் தடவலை, ஏன்னா முடியில தடவலை, அந்த தலையில் மட்டும் ஃபுல்லாக
இங்க பின்னால வந்து எடு. பின்னால வா.
ரெடி ஷாட் ஆரம்பிச்சிட்டேன்.
ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முடியை எடுத்து எடுத்து உள்ளே மண்டைக்குள்ளே தடவிக்கிட்டு இருந்தேன். ஃபுல்லாக ஒரு இடம் இல்லாமல் எல்லாம் தடவுனேன். அந்த ஈறு அதெல்லாம் எங்கே இருக்கோ அங்கே பார்த்து பார்த்து ஃபுல்லாக நிறையா தடவிட்டு இருந்தேன். அப்படியாவது கிறங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் ஊரில் தான் இப்படி பேனு இது வருதா என்னன்னு தெரியல. எங்கள் வீட்டில் வந்து உப்பு தண்ணி அதில் தான் நாங்கள் குளிப்போம், போர் தண்ணியில் தான். அதனால தான் பேன் வெடிக்கா என்னன்னு தெரியலை. ஆனால் ஈர் வந்து போகவே மாட்டேங்குதுங்க எது பண்ணாலும். அதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்ன தடவுனா போகும் பேனு, ஈர் வந்து எப்படி போகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள்.
அவளை எடுக்காதன்னு.
அவளை எடுக்கல, முடியத்தான் எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
முடிய அவ துப்புறதான் வருது உள்ள.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக நான் அப்ளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஃபுல்லாக இது பண்ணும். இல்லை வேறு ஷாம்பு யூஸ் பண்ணலாமா இல்லை என்னென்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
போதுமா காமிக்கிறவா?
இல்லை எங்கள் வீட்டில் தான் இப்படி இருக்கா, இல்லை உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கும் இதே மாதிரி பேனு ஈறு இருக்கா, அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அவ்வளோதான். 10 நிமிஷம் நல்லா கொண்டையை போட்டு மேலே தள்ளி வச்சுருந்து அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா தலையை வந்து ஷாம்பு நார்மலாக இவளுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற ஷாம்பு வச்சு கழுவிட்டு அப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
உள்ள போட்டக்குள்ள நீ தட்டை வச்சு கழுவுனியா முடிய?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அதான் அந்த
வேறு பாருங்கள், இது மாதிரி மசாஜ் பண்ணுறேன். நானாக பண்ணி ஏதாவது பண்ணுறேன், அப்படியாவது போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான். நீங்கள் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை வீடியோ என்ன இது தேய்ச்சா போகும் வேனு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். Thank you friends.